மாசற்ற ஜோதியனாகிய சிவபெருமானை திருவாசகத்தில் மணிவாசகப் பெருமான் மாசற்ற ஜோதியனே மலர்ந்த மணிச்சுடரே என்று வாழ்த்துவது போல் நாமும் மாசற்ற ஜோதியாக விளங்கும் நமது சர்க்குருநாதர் பழனி கணக்கன்பட்டி மோகன் தோட்டத்து ஆதி பிரம்மமாகிய மூட்டை சுவாமியின் திருக்கரலை பணிந்து இன்றைய யூடியூப் வீடியோவை தருகின்றோம். ஒவ்வொரு முறையும் நாம் சுவாமிகளை பற்றி சொல்லும்போது இந்த திருவாசகத்தையே பெரும்பாலும் மேற்கோளாக காட்டி வருகின்றோம். அது ஏன் என்று வாசகர்களுக்கு புரிய வைக்க இன்று விரும்புகின்றேன். அதாவது திருவாசகம் என்னும் தீந்தமிழில் மிகவும் அனுபவம் கண்டு சுவைத்து மகிழ்ந்தவர் நமது குருநாதர் அவர்கள். ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரை அந்த திருவாசக பாடல்களை யாரும் நெக்குருக பாடினால் மிகவும் விரும்பி கேட்பவர் நமது குருநாதர் அவர்கள். இதனை நான் நேரடியாக பார்த்தும் இருக்கிறேன், அனுபவத்தில் கேட்டும் இருக்கிறேன். அப்படிப்பட்ட குருநாதர் விரும்பிய அந்த திருவாசகத்தை மேற்கோளாக காட்டி அவர் முன் நாங்கள் பார்க்க நடந்த செயல்களை குருநாதருடைய அனுபவமாக, குருநாதருக்கும் எங்களுக்கும் உள்ள அனுபவமாக தங்களுக்கு எடுத்து காட்டுகின்றோம். திருவாசகத்தின் சிறப்பு என்னவென்றால், தொல்லை இரும்புரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன் என்கின்றார். அதாவது தொல்லை தரக்கூடிய இந்த பிறவி பயனை நீக்கி நமது அல்லல்களை எல்லாம் மறுத்து நம்மை ஆனந்தமாக்கி, அதாவது சந்தோஷமாக்கி நமக்கு எல்லையில்லா பேரின்ப பெருவாழ்வை அளிக்கின்ற வாதவூர் என சொல்லக்கூடிய மாணிக்க வாசக பெருமான் தந்த திருவாசகத்தை பாட நாம் அந்த தேனினும் இனிய திருவாசகத்தை பாட நாம் சிவனது அந்த பேரடியை சென்றடைவோம் என்று சுருக்கமாக இதற்கு விளக்கமாகும். அவர் திருப்பெருந்துறையில் எழுந்துள்ள சிவபெருமானை நோக்கி அந்த சிவபுராணமாகிய திருவாசகத்தை அனாதி முறைமையான பழமை என்ற கலிவெண்பாவில் திருச்சிற்றம்பலம் என்று ஆரம்பித்து அவர் பாடிய அந்த முதல் பாடல் அனைவருக்கும் தெரிந்ததே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிங்ககன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேச நடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அருள் போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் என்று அந்த முதல் இருபது வரிகளில் சொல்கின்றார். அதாவது நமச்சிவாய பரம்பொருளை அவருடைய தாள்களை பாதங்களை பணிந்து வணங்கி ஒரு நொடிப்பொழுதும் நெஞ்சை விட்டு நீங்காத அவர் தாள்களை பிடித்து கொண்டு இந்த உலகத்தையே ஆளும் குருமணியாகிய அவர் தாளை இறுகப் பற்றி ஆகமமாகவும் வேதமாகவும் ஆகி நின்ற திரு தாள்களை பற்றி கொண்டு ஒரே ஒரு இறைவன்தான் என்பதை சொல்லுகின்ற சிவபிரானின் பொன்னடிகளை போற்றி நான் வணங்குகின்றேன் என்று தேவாரத்தில் அந்த சிவபுராணத்தில் திருவாசகத்தில் அந்த சிவபுராணத்தில் அந்த மாணிக்கவாசக பெருமான் கூறுகின்றார். அப்படித்தான் நமது குருநாதர் அவர்களும், அதாவது குருநாதரிடம் வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், ஒரு லோபி வரலாம், ஒரு முரடன் வரலாம், ஒரு திருடன் வரலாம், ஒரு காமுகன் வரலாம், ஒரு கஞ்சன் வரலாம், ஒரு அரசியல்வாதி வரலாம், ஒரு ரவுடி வரலாம், ஒரு கொலைகாரன் வரலாம். ஆனால் அவர் வித்தியாசம் பார்ப்பதே இல்லை. இப்படி ஒரு சமயம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அன்று அவர் இருந்த இடமானது நமது மோகன் தோட்டமாகும். அப்பொழுது நாங்கள் அந்த முதலாவது சாலை, கேணிக்கு முன்னால் இருக்கக்கூடிய முதலாவது சாலையில் அமர்ந்திருந்தோம். நடு இரவு என்று சொல்லக்கூடிய நேரம், அதாவது பனிரெண்டு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. நாங்கள் ஒரு இருபது முப்பது பேர் வரை இருந்தோம், ஆண்களும் பெண்களும். பகுதி பகுதியாக பிரித்து வைக்கப்பட்டிருந்தோம். கிழக்காக ஒரு ஆறு ஏழு பேர், மேற்காக ஒரு எட்டு ஏழு எட்டு பேர், வடக்காக தெற்காக என்று பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டிருந்தோம். அப்பொழுது கருத்த உருவம் கொண்ட முரட்டு மீசை கொண்ட நான்கு பேர், நெடுயர்ந்த உயரம், நல்ல ஆஜானாபாகுவான தோற்றம். அவர்கள் சாமியை வந்து, சாமி எங்களை மன்னிச்சிருங்க சாமி, எங்களை காப்பாத்துங்க சாமி நெடுஞ்சாங்கடையா விழுந்தாங்க. அப்ப சாமி, எப்பா எங்கெங்கேயோ திருடி போட்டு எங்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா எப்படிப்பா? திருடுறது நல்ல செயல் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? கோயிலில் திருடினீங்க, கொள்ளையடிச்சிங்க, கோவில் சிலையை திருடி வித்தீங்க, நகையை திருடி வித்தீங்க, உண்டியலை உடைச்சிங்க, அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்தீங்க, வீடுகளுக்குள்ள புகுந்தீங்க, திருந்தீங்க. திருண்டது மட்டுமா செஞ்சீங்க? மக்களை அடித்து துன்புறுத்துனீங்க, சில பேரை ரொம்ப காயப்படுத்துனீங்க, ஒரு சில பேரை கொலையும் பண்ணிட்டீங்க. இப்படியெல்லாம் குற்றம் செஞ்சு விட்டு வடக்கே இருந்து குற்றம் செஞ்சு இப்போ தெற்க வந்துட்டா உங்களை காப்பாற்றிடுவாங்களாப்பா? ஆ, இதெல்லாம் தப்பு இல்லையா சாமி? இது உங்களுக்கு புரியலையா? ஏன் தமிழ்நாட்டு க பேரை கெடுக்குறீங்க? தமிழ்நாட்டிலேருந்து போன ஆளுங்க தானப்பா நீங்கள். வடக்காம போய் கொள்ளையடிச்சு கொலை பண்ணி கற்பழிச்சு ஏப்பா பேரை கெடுக்குறீங்க? இந்த சாமிகிட்ட போனால் காப்பாற்றி விடுவாருன்னு ஏன்ப்பா சொன்னா? காப்பாற்றாலாம் மாட்டேன் சாமி, தானாக்காரன் வந்து உங்களை பிடிச்சிட்டு போயிடுவான்னு சொல்ல. சாமி நாங்கள் அவங்க பிடிச்சிட்டு போகிறத பற்றி கவலைப்படாத சாமி, உங்களை வந்து பார்க்கணும், எங்கள் குற்றத்தெல்லாம் ஒப்புக்கணும், உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எங்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னப்பா பண்ணுறது? அரசாங்கத்திட்ட மன்னிப்பு கேட்கணும், போலீஸ்காரங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆ, நீ எங்கெங்கே கொள்ளையடிச்சோ கொள்ளையடிச்ச மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். எங்கிட்ட கேட்டு என்னப்பா பண்ணுறது? இல்லைங்க சாமி, மற்றவங்க மன்னிக்கிறாங்களோ இல்லையே சாமி, நீங்கள் மன்னிச்சா போதும் சாமி. சரி, என்ன பிரச்சனை? இப்போ இவ்வளவு தூரம் கொள்ளையடிச்சுக்கிட்டு எல்லாரையும் துன்பப்படுத்தி என்னைய தேடி வந்துருக்கீங்களே, என்ன பிரச்சனைன்னு கேட்டார். இல்லை சாமி, நாங்கள் இப்போ கடைசியாக பட்டுக்கோட்டை பக்கத்தில் கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிவன் கோயிலில் கொள்ளையடிச்சிக்கிட்டு இருந்தோம் சாமி. அப்போ எங்களை ஊர்க்காரங்க போட்டு அடி அடின்னு அடித்து வெளுத்திட்டாங்க சாமி. அப்புறம் எப்படியோ அவங்கள ஏமாற்றிட்டு தப்பிச்சு வந்துட்டோம். இப்போ எங்களை பற்றி பேப்பர்ல எல்லாம் போட்டாங்க, எங்களை கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க சாமி. அதுக்கு முன்னாடி நாங்கள் வர்ற வழியில் ஒரு சன்னியாசியை பார்த்தோம் சாமி. அந்த சன்னியாசின்னு சொன்னார், பழனி கணக்கம்பட்டியில் உங்கள் குற்றத்தை மன்னிக்கணும்னா ஒரு குருநாதர் இருக்காருப்பா, அவர்கிட்ட போய் விழுந்து மன்னிப்பு கேட்டு போலீஸை சரண்டா இருங்கன்னு சொன்னார். அதுதான் சாமி உங்களை தேடி வர்றோம். ஆ, அது யாருப்பா குருநாதர்? கொள்ளையடிக்கவெல்லாம் சரிங்கிறாரு, மன்னிப்பு கேட்டால் சரியா போயிருமா குற்றம்? சாமி, கொள்ளையடிக்கிறது எப்படி எவ்வளோ பெரிய தப்போ அதே மாதிரி மன்னிப்பு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது சாமி. ஒரு சில காரிய காரணங்களுக்கு தான் மன்னிப்பு உண்டு, எல்லா காரிய காரணத்துக்குமா மன்னிப்பு உண்டு? ஆ? நீ செஞ்சதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் சாமி. தண்டனையெல்லாம் வாங்க நாங்கள் ரெடி சாமி, நீங்கள் மன்னிச்சோன்னு மன்னிச்சிட்டோம்னு மட்டும் சொல்லுங்க சாமி, அது போதும். அப்படியா? மன்னிச்சிட்டோம்னு உடனேலாம் சொல்ல முடியாதுப்பா, இந்த வாய்க்காலை விட்டு இதை வரப்ப சீர் பண்ணு அப்படின்னு அவங்களுக்கு வேலை கொடுத்தாரு. நைட்டு ஒன்னரை ஒரு மணிக்கு மேலே எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு மம்பட்டி கடப்பாறையெல்லாம் கொடுத்தாரு. எல்லாரும் எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த அவங்க வந்தது வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக வேலை பார்த்தாங்க, திங்கக்கிழமை வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, குளிக்கலை, மழை ஜலம் கழிக்கலை, எதுவுமே செய்யலை, வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் அசரலை. சாமியும் அங்கே வந்து வந்து பார்த்துட்டு அவர் வெவ்வேறு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. நாங்களும் சாமியோடு போய்கிட்டே வந்துக்கிட்டோம், இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் மூணு நாள் கழித்து சாமி சொன்னார், ஏப்பா உங்களுக்கு பசிக்கலையா சாமி? பசியெல்லாம் இல்லை சாமி, உங்கள் வாயிலேருந்து மன்னிப்புங்கிற வார்த்தை வரணும் சாமி. சரிங்க சாமி, குற்றத்தை உணர்ந்து இப்போ மூணு நாளாக கடுமையாக வேலை பார்த்துருக்கீங்களே சாமி, அதனால் நம்ம மன்னிச்சிட்ட மாதிரி தான் சாமி. அப்படி சொல்லக்கூடாது சாமி, நீங்கள் மனசார மன்னிக்கணும் சாமி அப்படிங்க. சரிப்பா, வேலை பார்த்ததெல்லாம் போவோம், மனசார நான் மன்னிச்சிட்டேன், நீங்கள் கிளம்புங்க சாமி. நீங்கள் கிளம்பி போய் கோர்ட்டில் சரணடைஞ்சிருங்க சாமி, மதுரை கோர்ட்டில், அதான் நல்லது, உங்கள் குற்றத்தெல்லாம் ஒத்துக்கிட்டு சரணடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அவங்க சாமி நாங்கள் போன பிறவியில் என்னவா பிறந்தோமோ இந்த பிறவியில் இப்படி திருடனா மாறிட்டோம் சாமி, இனித்த அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக உங்கள் சீடனா மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஆளா, பக்தர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஆளா, சேவார்த்திகள் சேவார்த்திகள் மாதிரி நாங்களும் சேவை செய்யக்கூடிய ஆளா, சிவபக்தர்களாவோ வைணவ பக்தர்களாகவோ இல்லை கடவுள் பக்தர்களாகவோ நாங்கள் இருந்து இந்த பிறவி பெருங்கடலை கலக்கணும் சாமி, எங்களுக்கு பேரருள் புரிக சாமின்னு கேட்க எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இவ்வளவு மகா திருடங்க, கொலகாரங்க, கொள்ளக்காரங்க கற்பழிச்சிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்கன்னு சாமி சொல்கிறாரு. ஆனால் அவங்க மூணு நாள் இருந்த இடம் தெரியாமல் வேலை பார்த்துருக்காங்க. இவங்க வந்து சாமிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ சாமி சொல்லுவார், சாமி என்னையே மன்னிச்சு மன்னிச்சிருங்க சாமி, எங்கள்கிட்ட வந்து நீங்கள் மூணு நாலு பேரும் எங்கிட்ட வந்து மன்னிச்சிருங்க சாமி, பண்ணிருங்க சாமின்னு சொல்கிறீங்களே. அந்த சாமியார் சொன்னார்னு, எங்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுனால உங்கள் குற்றம் சரியாக போயிருமான்னு உங்கள் மனசு சொல்லுதா? இல்லை சாமி, அடுத்த பிறவியில் நாங்கள் பிறக்கும்போது சரியாயிருவோம் சாமி, இந்த பிறவிக்கு தண்டனையை வாங்கிக்கிறோம், அடுத்த பிறவி நல்ல பிறவியாக வேணும்னா உங்களை பார்த்தா தான் கிடைக்கும்னு அவர் சொன்னார் சாமி, அது நாங்களும் நம்புகிறோம். சரிப்பா, இப்பிறவி இல்லை, இனி எந்த பிறவிலையும் நீங்கள் திருடாமல் இருக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறேன், போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டாரு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தா அவங்க மதுரை கோர்ட்டில் சரணடைஞ்ச செய்தி பேப்பரில் படித்தோம். இந்த மாதிரி மிக மோசமான திருடர்கள் கூட சாமியிடம் வந்து சேர்ந்த பிறகு, சாமி சொன்ன வேலைகளை செய்த பிறகு, சாமி மன்னிப்பு என்ற வார்த்தையை சொன்னால் மறுபிறவியிலாவது நாம் திருந்தி நல்லவர்களாக பிறப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று கருதி சாமியை நாடி வந்து சாமி சொற்படி கேட்டு சாமி சொற்படி அந்த கோர்ட்லையும் சரணடைஞ்சு அவர்கள் தங்கள் வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொண்டார்கள் என்றால் நமது குருநாதரின் புகழை என்னவென்று சொல்லுவது? அதாவது இது எப்படி இருக்குன்னா, அதே திருவாசகத்துல கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்த இதி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் இறந்து எலையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று சொல்வது போல் உள்ளது. மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானிடம் சொல்வது போல் உள்ளது. புல்லா பிறந்தேன், பூடா பிறந்தேன், புழுவா பிறந்தேன், மரமா பிறந்தேன், விருட்சமா பிறந்தேன், பறவையா பிறந்தேன், பாம்பா பிறந்தேன், கல்லா பிறந்தேன், மனிதராய் பிறந்தேன், பேயாய் பிறந்தேன், பூத கணங்களாய் பிறந்தேன், அசுரராய் பிறந்தேன், முனிவராய் பிறந்தேன், தேவராய் பிறந்தேன், இப்ப திருடராயும் பிறந்திருக்கேன். இந்த திருட்டுங்கிற இந்த பிறவியில இந்த பழக்க வழக்கம் என்னை தொட்டிட்டு என்னை திருடேங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்ததுனால இந்த பிறவியில உங்களை பார்த்ததுக்கு மன்னிப்பு கேட்டா அடுத்த பிறவி நான் உங்க பக்தனாகவோ உங்கள் சேவகனாகவோ இல்ல சிவசேவகனாகவோ வைஷ்ணவ சேவகனாக பிறக்க வேண்டும் கேட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. அப்படி நமது குருநாதர் அவர்கள் அவர்களை திருத்தி அடுத்த பிறப்புக்கு வழிவகுத்தார் என்பதை சந்தோஷமுடன் கூறி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.